சங்கீதம் நூற்றி பத்தொன்பது அறுபத்தி ஏழு வாசிக்கலாமா நான் உபதிரவப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன் இப்பொழுதோ உங்களுடைய வார்த்தை காத்து நடக்கிறேன் எப்படியா முன்னாடி எப்படி நடந்தேன் மனம் போல நடந்த ஆண்டவரே என் இஷ்டம் போல நடந்த ஆண்டவரே எப்ப நான் எழும்புவேன் எப்ப நான் பண்ணுவேன் இஷ்டமா நான் பைபிள் வாசிப்பேன் இஷ்டம் இல்லைனா வாசிக்க மாட்டேன் தோணுச்சு நான் உபவாசிப்பேன் தோணலை உபவாசிக்க மாட்டேன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவேன் ஆனா இப்போ ஆண்டவரே வசனம் என்ன சொல்லுது உன்னுடைய வசனத்தை கவனிக்கிறீங்களா நான் முன்னாடி நடந்தேன் வழி தப்பி நடந்தேன் இப்போ சரியா உங்க வழியில் நடக்கிறேன் இப்ப பயத்தோட நடக்கிற ஆண்டவரே இப்போ ஒரு பயம் வந்துருச்சு ஆண்டவரே மனசுல இனிமே நான் இப்படிலாம் நடக்க மாட்டேன் ஆண்டவரே அப்போ உபத்திரவத்துக்கு ஒரு நோக்கம் இருக்குது ஆண்டு உங்களை திருத்துறதுக்கு தான் சில வேலைகளை உபத்திரத்தை அனுமதிக்கிறார் மாற்றுறதுக்கு தான் சில வேலைகளை உபத்திரவத்தை அனுமதிக்கிறார் இல்லை நான் பல வேலைகளிலும் பார்த்துருக்கிறேன் ஒரு உபத்திரவம் நம்மை உடைக்கிறது நம்மை உருவாக்குகிறது மகளே உபத்திரவம் ஒன்றை உடைச்சி உருவாக்குறதுக்கு தான் கர்த்தர் அலோவ் பண்ணுறாரு உபத்திரவம் செய்யாத சில பியூரிஃபிகேஷனை வேறு எதுவுமே செய்யாது உபத்திரம் கொடுக்காத சில பாடங்களை உலகத்தில் வேறு எதன் மூலமாய் கற்றுக்கொள்ள முடியாது ஆகவே அனுமதிக்கிறார் சங்கீதம் நூற்று பத்தொன்பது எழுபத்தி நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது நல்லது அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் உபத்திரப்படும் போது உட்காந்து ஜபிக்க தோணலைன்னா உட்காந்து நல்லா பைபிளை படிங்க படிக்க படிக்க ஆமாம்ல பைபிள் இப்படி சொல்லுது இல்லை சே நம்ம வந்து தப்பாக நடந்துட்டோமே தாவி இது முதல் முறையாக உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வரும் பொழுது மாட்டு வண்டி மேலே வச்சு கொண்டு வந்துட்டார் உடன்படிக்கை பெட்டி அப்படி எடுத்து வரக்கூடாது ஆசாரிகள் தோளில் சுமந்துட்டு வரணும் இப்போ ஊசா அடிபட்டுட்டான் ஊசாவை ஆண்டவர் அடித்தார் என்று வாசிக்கிறோம் தாவீது இது போய் உட்கார்ந்து ஆண்டவர்கிட்ட ஜபம் செஞ்சிருப்பாரு ஆசாரிகளை கூப்பிட்டு கேட்டிருப்பார் எதுக்காக இது நடந்தது உடனே ஆசாரிகள் சொல்லியிருப்பாங்க ராஜா நீங்க வந்து உடன்படிக்கை பெட்டி எடுக்கும்போது நீங்க மாட்டு வண்டியில் வச்சு கொண்டு வந்திருக்க கூடாது ராஜா பைபிள் பிரமாணம் மோசையின் பிரமாணத்தில் என்ன சொல்லுது தெரியுமா ஆசாரியர்கள் தான் சுமக்கணும்னு சொல்லுது அப்போ தான் தாவியதுக்கு உணர்வு வந்திருக்கும் ஓ பிரமாணம் இப்படி சொல்லுதா அடுத்த முறை உடன்படிக்கை பெட்டி எடுக்கும்போது எப்படி எடுத்தாங்க ஆசாரியர்கள் தோளில் சுமந்தாங்க அப்போது உபத்திரப்படும் பொழுது இங்கேருந்து பாடங்களை கற்றுக்கொள்ளணும் இங்கிருந்து சத்தியத்தை கற்றுக்கொள்ளணும் இங்கேருந்து என்னை உணர்த்துங்கன்னு பேசணும் இங்கிருந்து என்னோட இடைப்படங்கப்பான்னு பேசும்போது அழகாக டீச் பண்ணுவார் மகளே நீ விழுந்ததுக்கு இதுதான் காரணம் உன் குடும்பத்தில் வந்த நஷ்டத்துக்கு இதுதான் காரணம் நீ செட்ரேட் பண்ணிட்டேன்னா நான் எல்லாத்தையும் சரியாக்குறேன் என்று ஆண்டவர் பேசுவார் பாருங்க நான் உபத்திரவப்பட்டது நல்லது அதனால் உங்களுடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுங்க கொஞ்சம் பக்கத்தில் பார்த்து சொல்லுங்கள் நீ உபத்திரவப்பட்டது நல்லதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம் ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னாங்கன்னா சத்தமாக சொல்லுங்கள் பார்க்கலாம் நீ உபத்திரவப்பட்டது நல்லதம்மா தம்பி நீங்கள் உபத்திரவப்பட்டது நல்லது அதனால் அவருடைய பிரமாணங்களை என்ன செய்கிறீங்க கற்றுக்கொள்கிறீங்க ஒரு நன்மையான ஒன்றை ஆண்டவர் வைத்திருக்கிறார் ஹால லூயா ஆண்டவர் உபத்திரவங்களை இது வந்து ஒரு பிளான் ஆஃப் காட் இட்ஸ் அ பார்த் ஆஃப் காட் பவர் ஆஃப் காட் ஜபத்தின் மூலம் விளங்குது பர்பஸ் ஆஃப் காட்